டெல்லிக்கே நேரடியாக சென்ற நீதி அரசரான திரு சுவாமிநாதன் அவர்கள் இதன் காரணமாக எப்போ வேணாலும் எந்த நேரத்தில் வேணாலும் திமுக அவங்க நம்ம தமிழகத்தில் நடத்திக்கிட்டு இருக்க இந்த ஆட்சியை டெல்லி தலைமை அவங்க எப்போ வேணாலும் கலைக்கிறதுக்கோ இல்லை அவங்களுடைய ஆட்சியை கவிழ்க்கிறதுக்கோ எது வேணாலும் எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற உச்சக்கட்ட பரபரப்பு தற்போது நம்ம தமிழகத்தில் நிலவர மாதிரியான ஒரு அசாத்தியமான அசாதாரணமான சூழ்நிலையை தற்போது நீதி அரசரான திரு சுவாமிநாதன் அவர்கள் தற்போது திமுக கட்சி ஆளும் திமுக கட்சி அவங்களுக்கு எதிராக சுவாமிநாதன் அவர்கள் அவருடைய அதிரடி நடவடிக்கையை தற்போது துவங்க ஆரம்பிச்சிருக்காரு. இதன் காரணமாக ஏன்டா திரு சுவாமிநாதன் அவரை தேவையில்லாமல் இந்த Thiruparangundram மலை விவகாரத்தில் அதுக்கு உள்ள ஏன் சுவாமிநாதன் அவரை தேவையில்லாமல் நம்ம பகைச்சிக்கிட்டோம், எதுக்காக முருகபெருமான் கடவுள் அவருடைய விஷயத்தில் நம்ம இப்படி தவறுதலாக நடந்துக்கிட்டோம் அப்படின்னு ஒட்டுமொத்த திமுகவினர்கள், முக்கியமாக முதலமைச்சர் மு.க. stalin அவர் உட்பட எல்லாருமே தற்போது நீதி அரசர் திரு சுவாமிநாதன் அவருடைய இந்த செய்கையை பார்த்து திமுகவினர்கள் அவங்க எல்லாருமே தற்போது கொஞ்சம் பயப்பட, ஏன் ரொம்பவே பயப்படவே ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி திரு சுவாமிநாதன் அவர்கள் தற்போது திமுக அவங்களுக்கு எதிராக என்ன அதிரடி நடவடிக்கையை அவர் அடுத்த கட்டமாக எடுக்க இருக்காரு அப்படிங்கிற முழு விவரம் எல்லாமே ஒன்றொன்னா தற்போது தெரிய வர ஆரம்பிச்சிருக்கு. அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். அதாவது Thiruparangundram மலை மேலே எப்போ எம்பியான நவாஸ்கனி அவர் உக்காந்துக்கிட்டு பிரியாணி தின்னாரோ அப்போ இருந்தே இந்த Thiruparangundram மலை விவகாரம் ஒட்டுமொத்த நம்ம தமிழக மக்கள் எல்லாருமே ஒத்து கவனிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவே கடந்த ஒரு வருஷமாக மிகப்பெரிய அளவில் உருவெடுத்துக்கிட்டே இருக்கு. அதில் தற்போது மிக முக்கியமாக கடந்த கார்த்திகை தீபத்துக்கு தீபத்தூணில் தான் விளக்கேற்றணும் அப்படின்னு மனுதாரர் மதுரை கிளை பெஞ்சில் அவர் ஒரு பெட்டிஷன் போட்டு அதுக்கு நீதி அரசரான திரு சுவாமிநாதன் அவர்கள் நேரடியாகவே Thiruparangundram மலைக்கே அவர் வந்திருக்காரு. பொதுவாக இந்த மாதிரியான விஷயத்தில் நீதிபதிகள் யாருமே அவங்களுடைய அந்த கோர்ட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க. அதுக்கு நேர்மாறாக போலீஸார்கள் இல்லைன்னா யாராச்சும் ஆளை அனுப்பி தான் தீர்ப்பு சொல்கிறதுக்கு முன்னாடி சம்மந்தப்பட்ட இடத்த நீதிபதிகள் அவங்க கவனிக்கிறது உண்டு. ஆனால் நீதி அரசரான திரு சுவாமிநாதன் அவர்கள் இந்த வழக்கில் நம்ம சரியான தீர்ப்பு தரணும் அப்படிங்கிறதுக்காகவே நேரடியாகவே அங்கே திருப்பரங்குன்றத்துக்கு வந்த நீதி அரசரான சுவாமிநாதன் அவர்கள் நேரடியாக அங்கே இருக்கிற அந்த தீபத்தூணை கண்ணால் அவர் நேராக பார்த்து தர்கா எங்கே இருக்கு, தீபத்தூண் எங்கே இருக்கு அப்படின்னு தெல்ல தெளிவாக பார்த்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தர்காவில் இருந்து 15 மீட்டர் அளவுக்கு தள்ளி என்ன செஞ்சுக்கிட்டாலும் எங்களுக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை அப்படின்னு தர்கா தரப்பு ஏற்கனவே பல வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க சொல்லிட்டதால 50 மீட்டர் தள்ளி தானே தீபத்தூண் இருக்கு, அதனால கார்த்திகை தீபம் அன்று தாராளமாக இந்துக்கள் அங்க Thiruparangundram மலை மேல கார்த்திகை தீபத்தை அந்த தீபத்தூண்லேயே ஏத்தலாம் அப்படிங்கிற இந்த அதிரடியான உத்தரவை திரு சுவாமிநாதன் அவர்கள் பிறப்பிச்சிருந்தாரு. ஆனால் அந்த உத்தரவை மதுரை கலெக்டராக இருக்கட்டும், அதே போல மதுரை டிஜிபியாக இருக்கட்டும், யாருமே அந்த உத்தரவை மதித்து அவங்க செயல்படுத்தாம விட்டதால மனுதாரர் அவரே போய் விளக்கை ஏற்றலாம் அப்படின்னு சொல்ல அன்னைக்கு கார்த்திகை தீபம் அன்னைக்கு மிகப்பெரிய போராட்டமே அங்கே நடந்துச்சு. ஆனாலுமே கடைசி வரைக்கும் மலை மேலே அந்த தீபத்தூணில் விளக்கை ஏற்ற காவல்துறை அவங்க அனுமதிக்கவே இல்லை. இது ஃபஸ்ட்டு கண்டென்ட் ஆஃப் கோர்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு நீதி அரசர் சொல்கிறாரு அப்படின்னா நிச்சயமாக காவல்துறை அதே போல் கலெக்டர் அதிகாரிகள் கண்டிப்பாக அவங்க கேட்டே ஆகணும். ஆனால் அவங்கள அந்த விஷயத்தை செயல்படுத்த விடாமல் தமிழக அரசு அவங்க முட்டுக்கட்டையாக இருந்திருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் மிகப்பெரிய ஒரு கண்டென்ட் ஆஃப் கோர்ட்டு அவமதித்தல் அப்படிங்கிற மாதிரி தான் கருதப்படுது. இந்த இடத்துலயே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நீதி அரசரான சுவாமிநாதன் அவருக்கு எதிராக ரொம்ப பெரிய தவறை முதல் தவறாக அவர் செஞ்சிட்டாரு. அதுக்கு அப்புறமா இரண்டாவது நாள் திரும்பவும் கோர்ட்டுக்கு வேற ஒரு 2 நீதிபதிகள் அவங்களுடைய பெஞ்சுக்கு கீழே இந்த வழக்கு திரும்பவும் விசாரிக்கப்படுது. அந்த இடத்துலையுமே 2 நீதிபதிகள் நிச்சயமாக தமிழக அரசு ஏதோ ஒரு உள் நோக்கத்தோடு தான் அவங்க செயல்படுறாங்க, அதனால தான் இந்த வழக்கில் தீபத்தூணில் தீபத்தை ஏற்ற விடாமல் அவங்க முட்டுக்கட்டையாக இருக்காங்க அப்படின்னு நேரடியாகவே தமிழக அரசு மேலே 2 நீதிபதிகள் கொண்ட பெஞ்ச் அவங்க தவறு தமிழக அரசு மேலே தான் இருக்கு அப்படின்னு சுட்டி காட்டி திரும்பவும் தீபம் ஏற்றி நாளைக்கு தீபம் ஏற்றுனதுக்கான அந்த அறிக்கையை போலீசார்கள் என்கிட்ட சமர்ப்பிக்கணும் அப்படின்னு நீதிபதிகள் சொல்லியுமே கூட தமிழக அரசு திரும்பவும் நாங்கள் டெல்லி உயர் நீதிமன்றத்துக்கு போகிறோம், அதாவது இந்த வழக்குக்கு ஸ்டே வாங்கியிருக்கோம், அதனால் இன்னைக்கும் விளக்கு ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்ல இதை பார்க்குற ஒட்டுமொத்த தமிழக இந்துக்கள் எல்லாருமே உச்சக்கட்ட அளவில் தமிழக அரசு மேலே கோவப்படுற மாதிரியான செயலில் நேரடியாகவே தமிழக அரசு அவங்க ஈடுபட்டிருந்தாங்க. முக்கியமாக இந்த விஷயத்தில் திரு நீதி அரசரான சுவாமிநாதன் அவர்கள் நேரடியாகவே விளக்கு ஏற்றி தனக்கு அறிக்கையை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது தெரிஞ்சுமே கூட தமிழக அரசு அவங்க நீதி அரசாக இருந்தா என்ன, யாராக இருந்தா என்ன அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசு அதாவது காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு உள்ள வச்சிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். அவருக்கு கீழே இருக்கிற காவல்துறையை கரெக்டாக செயல்படுத்த விடாம நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரே தடுத்திருக்காரு. முக்கியமா நீதிபதிகள் அவங்க சொல்றத செயல்படுத்தக்கூடிய ஒரு நிர்வாகம் தான் காவல்துறை. அந்த காவல்துறையின் அமைச்சராக இருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரே காவல்துறை அவங்களுடைய கடமையை சரியா செய்யறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தடையாக இருந்திருக்காரு. இதன் காரணமாக திரும்பவும் இந்த வழக்கு நம்ம தமிழகத்தை விட்டு தாண்டி மேல்முறையீடுக்கு டெல்லிக்கு நகர்ந்து போயிடுச்சு. நேத்தே போயிடுச்சு இந்த வழக்கு டெல்லிக்கு. அங்கே விசாரித்த நீதிபதிகள் முதற்கட்டமாக இந்த வழக்குக்கு தமிழக அரசு உடனடியாக இந்த வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னு கொண்டுட்டு வராங்க. அப்படியெல்லாம் உடனடியாக விசாரிக்க முடியாது, நிதானமாக தான் விசாரிக்க முடியும் இந்த வழக்கை அப்படின்னு வர வெள்ளிக்கிழமை இல்லைனா வெள்ளிக்கிழமைக்கு உள்ள விசாரிக்கப்படும் அப்படின்னு டெல்லி நீதிமன்றம் தற்போது Thiruparangundram வழக்கு வர வெள்ளிக்கிழமை இல்லைனா வெள்ளிக்கிழமைக்கு உள்ள விசாரிக்கப்படும் அப்படின்னு முதற்கட்ட தகவலை டெல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல தான் நீதி அரசரான திரு சுவாமிநாதன் அவர்கள் நேரடியாகவே நம்ம தமிழக அரசு அவங்களுக்கு எதிராக களம் இறங்கியிருக்காரு. ஏன்னா இந்த வழக்கு தற்போது டெல்லி நீதிமன்றம் அங்கே உயர் நீதிமன்றத்துக்கு விசாரணைக்கு இந்த வழக்கு போயிருக்கு. அங்கே விசாரிக்க போகிற நீதி அரசர்கள் தற்போது தமிழ்நாட்டில் இந்த வழக்கை விசாரித்த திரு சுவாமிநாதன் அவர்கிட்ட இந்த வழக்கை பற்றின ரெஃபரன்ஸ் தகவல் எல்லாமே கேட்டு அறிஞ்சிருக்காங்க. அதுக்கு நீதி அரசரான சுவாமிநாதன் அவர்கள் முழுக்க முழுக்க இந்த வழக்கை பற்றின எல்லா விவரமும் டீட்டெயில் கம்ப்ளீட்டு பேஸ் டேட்டா எல்லாத்தையுமே என்ன நடந்துச்சு, என்னென்ன நடந்துச்சு, இங்கே எப்படிப்பட்ட பிரச்சனை எல்லாமே நடந்துச்சு, தமிழக அரசு என்னென்ன உள்நோக்கத்தை அவங்க மனசில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அதாவது இங்கே கொடுக்கப்பட்டிருக்க அந்த தீர்ப்பை செயல்படுத்த விடாமல் தமிழக அரசு அவங்க எப்படி எப்படியெல்லாம் செயல்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக நீதி அரசரான சுவாமிநாதன் அவர்கள் டெல்லி உயர் நீதிமன்றம் அவங்க கேட்டிருந்த ஒரு சில கேள்விக்கு நீதி அரசரான சுவாமிநாதன் அவர்கள் தமிழக அரசை அக்குவேறு ஆணிவேராக வெளுத்து விட்டிருக்காரு. அங்கே டெல்லி உயர் நீதிமன்ற நீதிபதிகள் அவங்க கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே விளக்கமாக விளக்கி சொல்லியிருக்காரு திரு நீதி அரசரான சுவாமிநாதன் அவர்கள். அதே போல டெல்லி நீதிபதி அடுத்தபடியா இரண்டாவது நாளாக விசாரித்த மதுரை கிளை பெஞ்சில் 2 நீதிபதிகள் விசாரிச்சாங்க. அவங்க கிட்டேயுமே இந்த வழக்கை பற்றி விசாரிச்சிருக்காங்க டெல்லி நீதிபதிகள். அவங்களுமே கூட நம்ம தமிழக அரசு அவங்க செஞ்ச அந்த தவறுகளை சுட்டி காட்டியிருக்காங்க. முக்கியமாக தமிழக அரசு ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட இந்த வழக்கில் அவங்க செயல்பட்டிருக்காங்க அப்படின்னு தீர்ப்பில் குறிப்பிட்டிருந்ததை அங்கே டெல்லி நீதிபதிகளுக்கும் தமிழக நீதிபதிகள் 2 நீதிபதிகள் கொண்ட பெஞ்ச் அவங்க விவரமாக அதாவது அங்கே தீபத்தூணில் தீபத்தை ஏற்றலாம், அதற்கான அனுமதி இருக்குது, தர்கா எங்கேயோ இருக்குது, கிட்டத்தட்ட 50 மீட்டர் தள்ளி, அதே போல் மலை பகுதியில் இருந்து கொஞ்சம் தாழ்வான பகுதியில் தான் தீபத்தூணும் இருக்குது, அதனால் இங்கே தீபம் ஏற்றுறதால எந்த பிரச்சனையும் யாருக்கும் வராது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக விளக்கி சொல்லியிருக்காங்க தமிழக நீதிபதிகள், நீதி அரசர்கள்.
அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கில் ஒருவேளை தேவைப்பட்டா நீதி அரசரான திரு சுவாமிநாதன் அவர்கள் டெல்லிக்கும் அவர் தான் வர தயாராக இருக்கேன் அப்படின்னு டெல்லி நீதி அரசர்கள் அவங்க இந்த வழக்கை பற்றி கேட்டப்ப நிச்சயமாக இந்த வழக்குக்கு தேவைப்பட்டா தான் டெல்லி வரைக்கும் கூட வர தயார் அப்படிங்கிற விஷயத்த டெல்லி உயர் நீதிமன்ற நீதிபதிகள் அவங்க கேட்டதுக்கு பதில்களை சொல்லியிருக்காரு. அதே போல தமிழக அரசுக்கு எதிராக இந்த வழக்கில் என்னென்ன உதவிகள் தேவையோ எல்லாத்தையும் தான் செய்து தர தயாராக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சுவாமிநாதன் அவர்கள் டெல்லி தலைமை டெல்லி நீதிபதிகள் அவங்க கிட்ட சொல்லியிருக்காரு. இதனால கண்டிப்பாக இந்த வழக்கு டெல்லியில விசாரணைக்கு வர்றப்ப, டெல்லி உயர்நீதிமன்றத்திலையும் இந்த வழக்கு விசாரணைக்கு வர்றப்ப நிச்சயமாக நம்ம தமிழக அரசு, அதாவது திமுக அரசு அவங்களுக்கு எதிராக தான் இந்த வழக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம தமிழகத்தில் இருந்து கிட்டத்தட்ட 3 நீதிபதிகள் அவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க, தமிழக அரசு அவங்க மேலதான் மிகப்பெரிய தவறு இருக்கு, நிச்சயமாக ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட தான் அவங்க செயல்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத 1க்கு 3 நீதிபதிகள் தமிழகத்தில் இருந்து சொல்லியிருக்கிறதால நிச்சயமா அவங்களுடைய பேச்சு தான் அங்க டெல்லியில இருக்கிற நீதிபதிகள் அவங்க முன்னாடி எடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு நீதி அரசர் நிச்சயமா இன்னொரு நீதி அரசரை எக்காரணத்தை கொண்டும் விட்டு கொடுத்துடவும் மாட்டாங்க. அதனால நம்ம தமிழகத்துல கொடுத்திருக்க அந்த தீர்ப்பு நிச்சயமாக அதே தீர்ப்பு தான் டெல்லி உயர் நீதிமன்றத்திலையுமே நிச்சயமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி வரும் பட்சத்துல அந்த தீர்ப்பையுமே நான் செயல்படுத்த மாட்டேன் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரு கெச்ச காட்டிக்கிட்டே நின்றார்னா அத்தோட திமுக ஆட்சி அவங்க இப்ப நடத்திக்கிட்டு இருக்க இந்த ஆட்சியை அப்படியே டிஸ்மிஸ் பண்ணி விடுறதுக்கான எல்லா பவர் எல்லா அதிகாரமும் தற்போது உயர் நீதிமன்றம், உச்சநீதிமன்றம், டெல்லி உச்சநீதிமன்றத்துக்கு கண்டிப்பாக இருக்கு. ஸோ அதற்கான எல்லா உதவி எல்லா வேலையுமே திமுகவுக்கு எதிராக தற்போது நீதி அரசரான சுவாமிநாதன் அவர்கள் தமிழக அரசுக்கு எதிராகவும் டெல்லி உயர்நீதிமன்றத்துக்கு ஆதரவாகவும் முழுக்க முழுக்க சுவாமிநாதன் அவர்கள் தற்போது ஈடுபட ஆரம்பிச்சிருக்காரு. சுவாமிநாதன் அவருடைய இந்த செய்கை தற்போது நம்ம தமிழக அரசு அவங்களுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இதனால கண்டிப்பா உச்சநீதிமன்றத்திலையுமே நிச்சயமாக தமிழக அரசுக்கு எதிராக தான் தீர்ப்பு வரப்போகுது. இந்த தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமா நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் என்ன செய்ய போறாரு? அவருடைய ஆட்சியை காப்பாத்திக்க போறாரா? இல்ல மலை உச்சியில தீபத்தூண்ல கண்டிப்பாக தீபம் ஏத்த நான் விட மாட்டேன், என்னுடைய ஆட்சியே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு நம்ம முதலமைச்சர் அவர் நிற்க போறாரா? என்னதான் செய்ய போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.